Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பிஜேபியின் ஓபிசி பிரிவின் மாநில துணைத் தலைவர் திரு செந்தில் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்கள் மாவட்டத்துக்கு தான் விஜய் போன ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தார். அவர் இந்த கரூர் பயணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய இடைவேளைக்கு அப்புறம் அவருடைய விஜய் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பல விஷயங்கள் வந்து பேசுறார். குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பஸ் ஸ்டாண்டு சரியில்லை, பாலாற்றுல வந்து மணல் கொள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி திமுக வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு. இதை பற்றி உங்களுக்கு பாருங்க.
நிச்சயமா சார், அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பாலாற்றில் வந்து ஒரு தடுப்பணை கட்டணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு கால விவசாயிகளுடைய கோரிக்கை. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து அந்த பாலாற்றுல வர தண்ணி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நியரஸ்ட்டு அந்த கடல் பகுதி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாலாறு கிடக்குது. அப்போ அந்த அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்பதாயிரம் எம் எண்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து விவசாய நிலங்கள் இருக்குது. இப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்து மணல் கொள்ளையில் வந்து அதையும் தான் விஜய் சொல்லியிருக்காரு, நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க, எங்ககிட்ட ரெக்கார்டு இருக்குது அப்படி சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து இந்த மணல் கொள்ளை அடித்தாங்க. அடித்ததுக்கு அப்புறம் அந்த தடுப்பணை வந்து கட்டணும்னு சொல்லி மூணு இடத்துல நம்ம வந்து தடுப்பணை கட்டுறதுக்கு கோரிக்கை கொடுத்தோம். விவசாய சங்க சார்பாகவும் கூட கொடுத்தோம், அரசியல் கட்சிகள் சார்பாகவும் கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த திமுக அரசாங்கம் எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மணலை வந்து டெண்டரை விட்டு அள்ளிடுவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ப பதினொன்றில் இவங்க ஆட்சி காலத்தில் அளவு கடந்த மணல் கொள்ளை பண்ணாங்க. அதோடைய வழக்கு தான் இன்னும் நிலுவையில் இருக்குது.
குறிப்பாக அவர் இன்னும் குறிப்பிட்ட என்ன சொல்கிறேன்னா, அண்ணாதுரை பிறந்த மண் திமுகவை ஆரம்பிச்சது, அதிமுக வந்து அண்ணாதுரை அவர்கள் பேர்லேயே அந்த கட்சி இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் அவங்களுடைய சிஷ்யர்கள் தான் சொல்லலாம், கருணாநிதி, எம்ஜிஆர். அவர் பிறந்த ஊர் வந்து இன்னும் வளர்ச்சி பெறாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல குற்றச்சாட்டுக்கிறார். பட் ஆனால் ஸ்ரீபெரும்புதூர் மாதிரி பல இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் காஞ்சிபுரத்தில் தானே இருக்குது, வளர்ச்சியே இல்லைன்னு எப்படி சொல்லிட முடியும்?
இல்லை சார், அப்போ அதாவது அவர் சொல்கிற கருத்து வந்து ஒரு விதத்தில் உண்மையும் கூட. காஞ்சிபுரம் நகரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வளர்ச்சியெல்லாம் கிடையாது. இண்டஸ்ட்ரியல் இன்னைக்கு வந்திருக்கு, இண்டஸ்ட்ரியல் வந்திருக்குன்னா ஸ்ரீபெரும்புதூர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வேறு, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வந்து சட்டமன்ற தொகுதி காஞ்சிபுரம் தொகுதிக்குள்ளே வரும். ஆனால் ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் நகரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு. ஸோ அங்கே இங்கே இருக்கிற மக்கள் வந்து அங்கே பணிக்கு போகிறாங்க. ஆனால் காஞ்சிபுரத்தினுடைய இப்போ வந்து நீங்கள் வந்து திருவாரூர் திருக்குவளை கிராமத்தில் வந்து பிறந்து வந்த நீங்கள் அந்த ஊரை எப்படி டெவலப் பண்ணீங்க? இன்னைக்கு அண்ணாதுரையுடைய வீடு இன்னைக்கு அடையாளம் காண முடியுங்களா சொல்லுங்க?
கோயில் ஒட்டி இருக்கே சார் அண்ணாதுரை எல்லாம்.
கோயில் சார், கோயில் ஒட்டி இருந்தால் கூட நீங்கள் அந்த வீடு வந்து ஒரு சாதாரண வந்து எப்படி நம்ம பாழடைஞ்சு போயிருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு ஒரு வீட்டில் யாருமே விளக்கு ஏற்றலை, குடும்ப ஆள் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த அறுபது ஆண்டு கால அரசியலில் வந்து அவர் ஒரு பெரிய ஜாம்பவானாக இருந்தார். அந்த கட்சியை வந்து இவங்க வந்து டேக் ஓவர் பண்ணி இவங்களுடைய கோபாலபுரம் வீடாகட்டும், இவருடைய முதலமைச்சருடைய வீடாகட்டும் எப்படி பளபளக்குது, ஜொலி ஜொலிக்குது. அந்த மாதிரி உங்களுடைய சொகுசு அதாவது இப்போ அவர் ஒரு நேர்காணலில் கூட நம்ம இவர் கோபிநாத் அண்ணா வந்து ஒரு பேட்டி எடுக்கும்போது ஒரு ஒரு இடத்த காமிப்பார், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் நீங்கள் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறீங்களே, பேரறிஞர் அண்ணாவுடைய வீட்டை அப்படியே அந்த பழமையை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி ஒரு ஒரு அந்த பகுதியில் ஒரு டஸ்ட் இல்லாமல் ஒரு தூய்மை பணியோ இல்லை வந்து அந்த வீட்டை வந்து ஒழுங்காக பராமரிக்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி தான் பண்ணீங்களா? இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் அண்ணாதுரையுடைய அவருடைய நினைவாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? அவர் வந்து ஒரு நோயாளின்னு நீங்கள் அடையாளம் காட்டுறதுக்கு அவர் பேரில் வந்து அண்ணா புற்றுநோய் மருத்துவமனை வச்சுருக்கீங்க.
ரோடு எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. மவுண்ட் ரோடு பேரே அண்ணா சாலைன்னு தான் பேர் மாற்றிருக்காங்க.
சார். அண்ணாதுரை அண்ணாதுரை பிறந்த மண் சார். நாங்கள் இப்போ கேட்குறது, நீங்கள் வந்து சென்னையில் பண்ணீங்க, அண்ணா நூற்றாண்டு மாளிகை கட்டினீங்க, இப்போ இது வந்து நூலகம் கட்டினீங்க, அதெல்லாம் நாங்கள் கேட்கல. எங்கள் மண்ணில் பிறந்தார், எங்கள் மண்ணில் அந்த மண்ணில் வந்து நீங்கள் அண்ணாதுரைக்கு என்ன செஞ்சீங்க? அந்த அண்ணாதுரைக்கு என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே சார். அட்லீஸ்ட் அந்த தெருவில் இருக்கிற பேராவது அண்ணாதுரை தெருன்னு வச்சுருக்கீங்களா?
அது வரதராஜ பெருமாள் கோயில் அதோட பெருசாக இருக்குல்ல.
இருக்கட்டுங்க. நாங்கள் நாங்கள் அதே காந்தி ரோடு இருக்குல்ல, காந்தி ரோடுக்கு அண்ணா ரோடுன்னு வச்சுருக்கலாம்ல. எங்கேயோ சென்னையில் கொண்டு வந்து அண்ணா மேம்பாலம் வைக்கிறீங்க, அண்ணா சாலை வைக்கிறீங்க.
இன்னும்
ஏன் எங்கள் அதே இதில் வந்து காந்தி ரோ காந்தி சாலை இருக்குது. ராஜ வீதினால ராஜ வீதி பேரை மாற்ற முடியாதுன்னு சொன்னால் காமராஜர் வீதிக்கு பேர் வச்சிங்க, இந்திரா காந்திக்கு பேர் வச்சிங்க சார். அதே காஞ்சிபுரத்தில் அண்ணா சாலை இருக்குது, இந்திரா காந்தி அன்னை இந்திரா காந்தி சாலை இருக்குது, காமராஜர் சாலை இருக்குது சார், காந்தி காந்தி சாலை இருக்குது. ஏன் அண்ணாதுரைக்கு சாலை இல்லை? நீங்கள் அண்ணாதுரையை தான் மையப்படுத்தி பிரச்சாரம் பண்ணீங்க. அவர் அண்ணாதுரை பய பேரை பயன்படுத்தி தான் ஆட்சியே பிடிச்சிங்க. அவர் தந்தையாரும் அப்படி தான் பண்ணார். என்னுடைய ஆசான் குரு அப்படின்னு சொல்கிறதே வந்து நீங்கள் அண்ணாதுரையை பேஸ் பண்ணி தான் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு என்ன செஞ்சீங்க? நகர வளர்ச்சின்றது ஒன்றுமே கிடையாது சார். அண்ணாதுரை வந்து ஒரு சேர்மனாக இருக்கும்போது இந்த முனிசிபாலிட்டி பில்டிங், பழமையான பில்டிங், அதை இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு இப்போ பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இதுதான் நீங்கள் செய்த சாதனை
புதுசாக புதுசாக கட்ட வேண்டியதுன்னு அவசியம் இருக்குல்ல. காலத்து வந்தால்
கிடையாது சார். அந்த பில்டிங் வந்து இடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பில்டிங் வந்து நல்ல குவாலிட்டியான பில்டிங், பிரிட்டிஷ்கார காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்கு, நல்ல அருமையாக இருந்தது பில்டிங். அண்ணாதுரை காலத்துல இருந்து அவர் வந்து அந்த பில்டிங்கில் சேர்மனாக இருந்தார். ஏன் எவ்வளோ இடம் இருக்குது சார்? இன்னும் அந்த இன்னும் இருக்கிற அந்த அறுபது அடி நாற்பது அடி ரோட்லேயே தான் நீங்கள் வந்து மாநகராட்சி பில்டிங் கட்டினாங்களா? அடுத்து நீங்கள் வந்து சிட்டியை நகர்த்துங்க, வெளியில் கொண்டு வர மாட்டேங்கிறீங்கன்னா அந்த நாலு தெருக்குள்ளே தானே வச்சுருக்கீங்க.
காஞ்சிபுரம் பெருசு இல்லை, அந்த பக்கம் சிவகாஞ்சிலேருந்து இந்த பக்கம் விஷ்ணு காஞ்சி வரைக்கும் இருக்கு.
எங்கே சார் எப்படி இருந்தாலும் சார் எங்களுக்கு வந்து பெரிய டெவலப்மெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை என்னென்னா, அந்த தேர் வந்து வரதராஜ பெருமாள் கோயிலோட தேர் வந்து நாலு ராஜவீதியை சுற்றி வரணும். நாலு ராஜவீதியை சுற்றி வரும்போது அந்த இடத்துல நம்ம மேம்பாலமோ பெருசாக சிக்னல்களோ எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த தெருக்குள்ளேயே தான் இந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க. இப்போ மாநகராட்சி ஆகிப்போச்சு. நீங்கள் என்ன பண்ண, மாநகராட்சிக்கு வெளியில் கொண்டு வரணும்ல. இப்போவே ஐம்பத்தோரு கவுன்சில் இருக்காங்க சார். இப்போ இன்னும் அடிஷ்னலாக ஒரு இருபத்தேழு பேர் வந்து ப்ரொபோசல் பண்ணியிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் நூறு கவுன்சில் ஒரு கூட்டம் போடணும்னா கூட இரநூறு கார் இரநூத்தம்பது கார் நிற்கணும் அங்கே.
அந்த இடத்துல அண்ணா அரங்கத்தில் ஒரு பதினஞ்சு கார் பத்து கார் நிறுத்தலாம். இப்போ அது அதுவும் வந்து அது ஒரு மடத்துடைய இடம். அந்த இடத்துல தான் அண்ணா அரங்கமே கட்டினாங்க. அதுக்குள்ளே இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து கார் பாஞ்சு கார் தான் நிறுத்த முடியும். நீங்கள் எங்கே வசதி இருக்குது? பொதுமக்கள் வரதுக்கு எங்கே வசதி இருக்குது? கிட்டத்தட்ட நம்ம அங்கே இருக்கக்கூடிய அந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த ஐம்பத்தோரு வார்டு மக்கள் வந்து ஒரு பைக்கில் வந்து நம்ம அந்த கார்பரேஷனுக்குள்ளே நுழைஞ்சால் கூட ஸோ ரோட்டில் தான் பார்க்கிங் பண்ணோம். ஏற்கனவே காஞ்சிபுரம் வந்து பட்டு நகரம்.
ஆமாம்,
வெளியிலேருந்து வந்து டெய்லி டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான கார்கள் வருது, ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ளே வராங்க. அது இல்லாமல் கோயில் நகரம், கோயிலுக்காக வராங்க. அந்த பகுதியிலேயே தான் நீங்கள் மறுபடியும் அதை கட்டுறீங்க. இதில் என்ன பெரு வளர்ச்சி இருக்குது? நீங்கள் இதில் பாருங்கள், திருச்சியில் பாருங்கள், என்ஹெச்சில் எடுத்துகிட்டு போயிட்டு அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்தீங்க. அவ்வளோ பெரிய ஏரியாவில் நம்ம நகராட்சி இது பில்டிங் பண்ணியிருக்காங்க.
பில்டிங் பண்ணியிருக்காங்க.
ஏன் இப்போ காஞ்சிபுரத்தில் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இந்த காஞ்சிபுரம் கோயில் நகரங்கும் போது வரக்கூடிய ம மக்களும் காஞ்சிபுரத்துக்குள்ளாரே தான் வருவாங்க. ஏன்னா பழைய கோயில்களை வந்து இடிச்சுட்டு கட்ட முடியாது. ஏன்னா நிறையா ட்ரெடிஷ்னலான பிளேசஸ் இருக்கும்போது அது பெரிய சிக்கலை தானே உருவாக்கும்.
சார், நாங்கள் கேட்குறது நகரத்துக்குள்ளே இருக்கிற கோயில் இடிங்க சொல்லலை, நகரத்துக்குள்ளே இருக்கிற பில்டிங்கை டச் பண்ண வேணாம் சொல்கிறேன். இப்போ கூட நான் ஏன் அந்த மாநகராட்சி பில்டிங் இடிச்சிங்கன்னு தான் கேட்குறேன். அவுட்டரில் பண்ணலாம் அவுட்டரில் பண்ணலாம் சார். ஆ, ஊருக்கு வெளியில் பண்ணுங்க.
ஊருக்கு வெளியில் நீங்கள் அவுட்டரில் கொண்டு வாங்க,
இப்போ எல்லா நகரத்துலையுமே, இப்போ சென்னையே நீங்கள் நகர்த்திட்டீங்களே சார். பாரிஸ்லேருந்து நேராக கோயம்பேடு கொண்டு வந்தீங்க, இந்த பக்கம் வண்டலூர் கன்னட கொண்டு போயிட்டீங்க, இதுக்கு கொண்டு போயிட்டீங்க, கிளாம்பாக்கம் கொண்டு போயிட்டீங்க.
கிளாம்பாக்கம் கொண்டு போயிட்டோம்.
அப்போ ஏன் வந்து காஞ்சிபுரத்தை மட்டும் நகர்த்தலை? சுயநலம் தானே சார். காஞ்சிபுரம் அண்ணா பிறந்த மண், கலைஞர் பிறந்த மண்ணை விட டெவலப் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. என்னுடைய குற்றச்சாட்டா தான் சார்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்ல வரீங்கன்னா அண்ணா பேரில் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்களே சொன்ன மாதிரி மவுண்ட் ரோடு வந்து அண்ணா சிலை மாற்றிருக்காங்க, அண்ணா லைப்ரரி நூற்றாண்டு லைப்ரரி பண்ணுறாங்க. எங்கெங்கெல்லாம் முடியுமோ எல்லா இடத்துலையும் அண்ணா விஷயங்கள்லாம் அவங்க பண்ண தானே செய்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல
சார், அண்ணா விஷயம் பண்ணாங்கன்னா அன்னைக்கு காலகட்டத்துக்கு ஓட்டு வாங்குறதுக்கு பண்ணாங்க சார். ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வாங்கிய நிர்ணயம் பண்ணிட்ட பிறகு திமுக அண்ணாதுரையை முன்னாடி வச்சு பண்ணாங்களான்றது நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு அண்ணாதுரை படம் எங்கே சார் போடுறாங்க சொல்லுங்கள்?
போடலாம். கலைஞர்
கலைஞர் படமே கிடையாது சார். ஒரு சில இடத்துல அவர் படமே ஸ்டாம்ப் சைஸில் போயிடுச்சு சார்.
ஸ்டாலினும் உதயநிதி அவர்களும் தான் இருக்காங்க.
ம்,
ஆமாம், அதுக்கு நீங்கள் வாழ்கிற தலைவர் படத்தை தானே போடணும்.
வாழற தலைவரை படத்தை போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் யார் வாழ வச்சாங்களோ அவங்க தலைவர் படத்தை மறந்துடுறீங்களா? அது அதுக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயமே கிடையாது சார். நீங்கள் வந்து அண்ணாதுரை, அதாவது கலைஞர் இருக்கிற காலத்துலயாவது ஒரு ஸ்டாம்ப் சைஸ்லையாவது அண்ணாதுரை படத்தை போடுவாங்க. இன்றைக்கி அண்ணாதுரை படமே கிடையாது. நிறைய இடத்துல நானே பார்க்குறேன், கலைஞர் படமே கிடையாது. அது அவங்க உட்கட்சி விவகாரம் இருந்தாலும் கூட அவர் ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து உங்களுடைய தந்தையாரே இப்போ ம படத்தையே நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எங்கே அண்ணாதுரை படத்தை பயன்படுத்துவீங்க? கட்சியை இப்போ உங்களுதாகி போச்சு இல்லை சார். இன்னும் கேட்டிங்கன்னா அண்ணா அறிவாலயம் பேர் என்ன வந்து மாற்றாமல் இருக்கிறாங்க. அதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம்.
கலைஞர் ஊருக்கு கலைஞர் அறிவாலயம் நிறையா தோ கட்ட
ஆமாம், ஊருக்கு ஊருக்கு அவங்க வந்து அதை இதை மறைக்கிறதுக்கு தான் அதை கொண்டு வந்துட்டாங்க
கலைஞர் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. கரெக்டாக தான்.
கொண்டு வந்துட்டாங்க. கலைஞருடைய பெயரை மறைக்கிறதுக்கு அடுத்தது இப்போ இருக்கிற முதல்வருடைய பெயர் வந்துடும்.
மு க ஸ்டாலின் அடுத்த
மு க ஸ்டாலினுடைய அறிவாலயம் இல்லைன்னா மு க ஸ்டாலினுடைய மண்டபம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பேரை வச்சு கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுடைய இதுவான ஒரு விஷயத்தை என்ன சார், அவங்க வந்து மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க சார். திமுகன்னா இவங்க தான் அப்படிங்கிறத திணிக்கிறாங்க. திமுக வந்து ஆரம்பிச்சது, திமுக வந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அண்ணாதுரைன்றது இன்னைக்கு அந்த திமுக காரங்களுக்கே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு அதை மறைச்சிட்டாங்க. இன்னைக்கு பழைய ஆளுகள் தவிர புதுசாக அவங்களுக்கு யாருக்கு சார் தெரியும்? கலைஞரை தான் தெரியும், அதுக்கப்புறம் ஸ்டாலினை தான் தெரியும், அதுக்கப்புறம் கலைஞரும் தெரியாது, ஸ்டாலின் தான் தெரியும்.
ஒரு பத்து வருஷம் கழிச்சு கலைஞரும் தெரியாது, ஸ்டாலின்
இப்போ ஏன் நீங்கள் வந்து அந்த தலைவர் பிறந்த இடத்த இன்றைக்கும் அந்த காஞ்சிபுரம் மண்ணை வந்து டெவலப் பண்ணாமல் காஞ்சிபுரத்துக்கு ஒரு பேருந்து நிலையம் கொண்டு வரல, காஞ்சிபுரத்துக்கு ஒரு அந்த நெசவாளர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ரெடி பண்ணி கொடுக்கல, காஞ்சிபுரம் நெசவாளர் பட்டு பூங்கான்னு ஆரம்பிக்கிறேன்னு போட்டாங்க சார். அதிகபட்சம் ஒரு பத்து செட்டு தான் இருக்கும். அதுக்கான முறையாக, அதாவது எப்படி வந்து நம்ம வந்து முள்ளுக்காட்டுக்குள்ளே வந்து ஒரு கம்பெனி ரன் ஆகுமோ அந்த மாதிரி தான் இருக்கும்
இல்லை, திருச்சிலையும் அதுதான் பண்ணியிருக்காங்க. ஐடி கம்பெனின்னு சொல்லி ரொம்ப உள்ளுக்குள்ளார தான் கொண்டாந்து வச்சுருக்காங்க.
சார். திருச்சி ஐடி கம்பெனியாவது வந்து அது வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து அதிக வந்து பாமர மக்களோ இல்லை வந்து அடித்தட்ட மக்களோ உள்ளே போக வேண்டிய வேலை கிடையாது சார். ஏதோ ஒரு படித்தவங்க வராங்க போகிறாங்க.
இல்லை, அது யாருமே போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளார சுற்றி
இல்லை அது வேற. நான் சொல்கிறது பட்டு நெசவு பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை தான் சார் அவங்க நெசவுக்கே போகிறாங்க. நீங்கள் நகரத்துலேருந்து பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி வைக்கிறீங்க, அங்கே வந்து ஷேர் ஆட்டோ வசதி கிடையாது. காலையில் அவங்க இங்கேருந்து அந்த ஒரு மையப்பகுதி நகர மைய மையப்பகுதியிலேருந்து அந்த கீழ்கதிர்பூர் அந்த பட்டு பூங்காவுக்கு போனோம் சொன்னீங்கன்னா ஒரு ஷேர் ஆட்டோ வசதி கிடையாது. அது வெறும் காடு, அதுக்கு பஸ் ரூட்டு கிடையாது. பிரம்மதேசம் பஸ்ஸு ஒரே ஒரு பஸ்ஸு காலையில் போவோம், மதியம் ஒரு பஸ்ஸு, ஈவினிங் ஒரு பஸ்ஸு போவோம்.
ஈவினிங் ஒரு பஸ்
பெரும்பாக்கம் போகிற பஸ்ஸு, அந்த வழியாக போகிற பஸ்ஸு போவோம். அப்போ எப்படி இங்கேருந்து அந்த பட்டு நெசவு பண்ணுறவங்க போவாங்க? சுற்றி கிராமத்தில் இருக்கிற மக்கள் எப்படி வருவாங்க? அப்படி பண்ணீங்களே நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு ஷேர் ஆட்டோ வசதியோ இல்லை வந்து அரசாங்கம் வந்து நீங்கள் கொடுத்தீங்களே அந்த ஃப்ரீ பஸ்ஸு, அந்த ரூட்டில் ஒரு நாலு பஸ்ஸை வந்து ஏற்பாடு பண்ணி போட்டிருக்கலாம், பண்ணலைங்களே. இப்போ அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ கூட சார், அவரும் வந்து இந்த பட்டு பூங்காவில் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து அன்பரசு வந்து சுத்தமாக கவனம் செலுத்தவே கிடையாது. அவரும் வந்து பட்டு பூங்காவை நாங்கள் கொண்டு வந்தோன்னு மேடைக்கு மேடைக்கு பேசுகிறாரு. நீங்கள் அந்த மக்களுக்கு என்ன வாழ்வாதாரம் பண்ணீங்க? ஒரு குறிப்பிட்ட மக்களை அப்படியே வந்து ஒதுக்கி விட்டாங்க சார். அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. இப்போ எல்லாம் அவங்கவுங்க இப்போ அந்த கைத்தறியை விட்டுட்டு இதுக்கு போயிட்டாங்க, கம்பெனிங்களுக்கு வேலைக்கு போயிட்டாங்க.
கம்பெனி.
அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து பட்டு நெசவு காஞ்சிபுரத்தில் நடக்குமா அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது. எல்லாம் மிஷின் ஆகிப்போச்சு. இப்போவே அதிகப்படியான நெசவு வந்து மிஷினில் தான் நடக்குது.
விசைத்தறியில் தான் உங்களுக்கு வந்து பட்டு சேலையே ந கிடைக்குது. சொசைட்டி இப்போ பேர் ஆரம்பித்தாங்க, அண்ணா பேரில் ஆரம்பித்தாங்க சொசைட்டி. அந்த சொசைட்டி லாபகரமாக ரன் பண்ணாங்களா? அதில் ஏகப்பட்ட குளறுபடி, அவங்க நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அதுவும் வந்து ஒரு முடிவு வராமல் நிற்கிது. தலைவர்கள் பேரில் வச்சு சொசைட்டிங்களே லாஸ் ஆகி போச்சு சார். ஒரு தனி நபர் நடத்துகிற ஒரு இப்போ சில்க்ஸ் வந்து லாபகரத்தில் போகுது, கவர்மெண்ட்டோடது நீங்கள் வந்து மைனஸில் தான் போகுது.
கவர்மெண்ட்டோடது போல் காதி மாதிரி போல
அப்போ அதுக்கு என்ன காரணம்? அதை விட குவாலிட்டியாக கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க, உண்மையான வந்து ஒரிஜினல் ஜரிகை போடுறோம் சொல்கிறோம், ஒரு ஒரிஜினல் பட்டு போடுறோம் சொல்கிறோம், காஸ்ட்லியாக விற்கிறோம். ஆனால் நமக்கு வந்து லாபம் கிடைக்க மாட்டேங்குது. சாதாரண ஒரு பத்துக்கு பத்து ப பத்துக்கு இருபது இதில் வந்து ஒரு சில்க்ஸ் வியாபாரி வந்து கடை வைக்கிறாரு. அவர் அடுத்து வந்து ரெண்டு அடுக்கு மாடி கட்டுறாரு. அவர் வந்து கடையை வந்து விரிவுபடுத்துகிறாரு, ஒரு பெரிய மால் மாதிரி கொண்டு வராரு. இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு காலத்தில் வந்து பட்டு பிரைவேட்டாக பட்டு வந்து சேலை விற்றவங்க வந்து லாபகரமாயிட்டு இன்றைக்கி பெரிய மால் கட்டுறாங்க. அரசாங்கம் பத்து முப்பது சொசைட்டி ஆரம்பித்து தலைவர்கள் ஆரம்பித்து லாஸ் ஆகி போய் அரசாங்கம் இருக்கிற கல்லால் இருக்கிற பணத்தை அதில் கொடுத்து சரி பண்ணுறாங்க. இது யார் கொள்ளடிக்கிறா? இதனுடைய நிர்வாகம் சீர்கேடு ஏன் வந்து இந்த அரசாங்கம் கவனிக்கல? இல்லை அரசாங்கம் இதுக்கு உறுதுணையாக இருக்கா? அதில் இருக்கிற டைரக்டருங்க தலைவருங்க எப்படி வந்து செயல்படுறாங்க? இது யார் கண்காணிக்கிறா? ஒவ்வொரு ஆட்சியும் வரும்போது அந்த சொசைட்டியில் வந்து நஷ்ட கணக்கு காமிப்பாங்க. எதிர்கட்சி உட்காந்தாங்கன்னா பேசுவாங்க, அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுவாங்க, அதோடு முடிஞ்சு போயிடும்
உண்மையிலே லாபம் பண்ணணும், அரசாங்கம் வந்து லாபம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது, கொள்ளையடிக்கணும்.
சார்.
நிர்வாகிகள்
இந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு வேலையை வந்து தோக்கிறதுக்கு, ஒரு சொசைட்டியை தோக்கிறதுக்கு காரணமே வந்து அதில் என்ன மாதிரி நம்ம ஊழல் பண்ணி எடுக்க முடியுன்றதுக்காக வேண்டி தான் அந்த செயலை செய்யறத. இதை மறைக்கிறதுக்கு தலைவர்கள் பேரை வச்சுருவாங்க. நாங்கள் வந்து அண்ணாதுரையை மறக்கலை, நாங்கள் வந்து எம்ஜிஆரை மறக்கலை, எம்ஜிஆர் சொசைட்டி இருக்குது, திருவள்ளுவர் மறக்கலை, திருவள்ளுவர் சொசைட்டி வைக்கிறோம், முருகன் சொசைட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர்கள் நேமை வந்து மக்கள்கிட்ட இருந்து முன்னாடி வச்சுட்டு அதில் மறைமுகமாக என்ன நடக்குதுன்னே தெரியாது. இன்னி வரைக்குமே எந்த சொசைட்டியுமே லாபத்தை காட்டல சார். ஒரு நேரம் வந்து லாபகரமாக ஓடிட்டு அந்த அந்த பொங்கல் நேரத்தில் போனஸ் கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய இந்த வருடாந்திர சம்பளத்தை விட அதிகமாக கிடைக்கும் போனஸ். அந்த போனஸுக்காகவே அந்த நெசவாளர்கள் ஏங்கிட்டு இருப்பாங்க, எப்போ பொங்கல் வரும்னு பார்த்துருப்பாங்க. அப்படி கொண்டாடுவாங்க நெசவாளர்கள் பொங்கலை. ஆனால் இன்றைக்கி வந்து ஒன்றுமே கிடையாது, எல்லாமே நஷ்ட கணக்கில் தான் பயணிக்குது. என்ன சொல்லுவீங்க நீங்கள்
ஆட்சியாளர்கள் தான் இதெல்லாம் பார்க்கணும்.
சார்? நிச்சயமாக ஆட்சியாளர்கள் தான் வந்து பார்க்கணும். ஆட்சியாளர்கள் தான் அதை கவனம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி சார்.